உங்கள் ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி சாதகமா? சிம்ப்ளி கோவில். பெயர்ச்சி காலம் பதினெட்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஐந்து டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. அதிசாரம் என்றால் கிரகம் சாதாரண நகர்வை விட வேகமாக நகரும். பெயர்ச்சி பாதை: குரு மிதுனம் கடக ராசிக்கு அதிசாரமாக செல்லுதல். மேஷம் எழுபது சதவீதம். வேலை அழுத்தம், ஆனால் வெற்றி நிச்சயம். ரிஷபம் அறுபத்தைந்து சதவீதம். செலவில் கட்டுப்பாடு தேவை, குடும்ப மகிழ்ச்சி. மிதுனம் அறுபது சதவீதம். சவால்கள் வரும், தைரியத்தால் வெற்றியும் வரும். கடகம் எண்பது சதவீதம். ஆன்மீகம் மற்றும் குடும்பத்தில் பொலிவு. சிம்மம் எழுபத்தைந்து சதவீதம். பதவி மாற்றம் சாத்தியம், நற்பெயர் கிடைக்கும். கன்னி அறுபத்தைந்து சதவீதம். குழப்பங்கள் பிறகு திறமைக்கு அங்கீகாரம். துலாம் அறுபது சதவீதம். மன அழுத்தம், ஆன்மீக நிம்மதி தேடும் காலம். விருச்சிகம் அறுபத்தைந்து சதவீதம். நிதி சிக்கல்கள், முயற்சிக்கு நல்ல பலன். தனுசு எழுபது சதவீதம். செலவுகள் நிர்வகித்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி. மகரம் எழுபத்தைந்து சதவீதம். வேலைச் சுமை அதிகம், பதவி உயர்வு சாத்தியம். கும்பம் அறுபத்தைந்து சதவீதம். மன அழுத்தம், ஆனால் சமூக மரியாதை கூடும். மீனம் அறுபது சதவீதம். மனதளவில் சோர்வு, ஆன்மீக முன்னேற்றம். குறிப்பு: வெற்றி சதவீதம் என்பது பொதுவான கணிப்பு மட்டுமே. உங்கள் தனி ஜாதகம், தசைநிலை மற்றும் கிரக அமைப்புகளின்படி இவை மாறக்கூடும்.